நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் ஆரம்பித்து ஒரு மாதம் முடிஞ்சு அடுத்த மாதமும் வந்துருச்சு. இப்போ ஆவணி மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் எங்கள் தோட்டத்திலேருந்து நாங்கள் எதுவுமே அப்டேட் போடலை. இப்போ வந்து செடிகள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நடவு வேலைகளையெல்லாம் முடிக்க போகிறோம். சரி, இப்போ நாம் அப்டேட் போடலாம், எப்படி தோட்டம் இருக்குன்னு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல கொடி காய்கறிகளை பற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த தொட்டியில் வெற்றிலை வள்ளி கிழங்கு 2 செடி நடவு பண்ணியிருக்கோம். நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே மேலே போய் பந்தலை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பக்கத்தில் இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா செடி அவரை. இந்த செடி அவரை தான், ஆனாலுமே கூட ஓரளவுக்கு இந்த மாதிரி கொடி விடும். அதுக்காக கயிறு கட்டி விட்ருக்கோம் பாருங்கள். இதுவும் நல்லா செழிப்பமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய க்ரோ பேக்கில், அதாவது 4 அடி க்ரோ பேக்கில் நாங்கள் வந்து இந்த அவரைக்காய் செடி நடவு பண்ணியிருக்கோம். வெள்ளை அவரை போன வருஷமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி ஒரு 3 செடி இருக்குது. மேலே பந்தலை பிடிச்சிருச்சு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாவக்காய் செடி. இந்த பாவக்காய் செடிக்கு விதை நாங்கள் போடல. ஆனால் வீட்டில் சமையல் பண்ணுறப்போ அந்த பாவக்காய் சில பாவக்காய் பழுத்து போயிடும். அந்த மாதிரி கிச்சன் வேஸ்ட்டோடு கொண்டு வந்து போட்ட விதைகள் தான் இந்த வருஷம் பாவக்காய் நல்லா முளைச்சிருக்கு. போன வருஷம் வரைக்கும் நாங்கள் கடையில் வாங்கி விதை போட்டோம். அதில் பாவக்காயே வந்தது கிடையாது. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப செழிப்பமாக பாவக்காய் வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், நெட்டை பிடிக்கிற லெவலுக்கு வந்துருச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு தொட்டியில் பாருங்கள் புடலங்காய், 2 விதமான புடலங்காய் செடி போட்டிருக்கோம். ஒரு புடலங்காய் செடி பக்கத்துலேயே இன்னொரு பாவக்காய் செடி தானே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் ஃப்ரூட் செடி தொட்டிலேயே ஒரு அவரை செடியும் வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்தது. இது போன வருஷம் ரொம்ப உயரத்தில் காய் இருக்குன்னு நாங்கள் பறிக்க முடியாமல் விட்டுட்டோம். அதுலேருந்து நெத்தாகி விதைகள் விழுந்து தானே இப்போ முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. செடி ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அதுக்குள்ளே இந்த சீசனுக்கு பாருங்கள் கம்பளி பூச்சி இலைகளுக்கெல்லாம் வந்துருச்சு. இலைகளுக்கு பின்னாடி அப்படியே நூற்று கணக்கில் கம்பளி பூச்சிகள் இருந்து இந்த மாதிரி இலைகளை சாப்பிட்ருக்கு. இதில் வந்துட்டு வேப்பெண்ணையும் சோப்பும் கலந்த கரைசல் தெளிச்சிருக்கோம். இந்த கம்பளி பூச்சிகள்லாம் செத்து கீழே விழுந்துருச்சு.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இது தம்பட்டாவரை, கொடி தம்பட்டாவரை. ஓரளவுக்கு ஒரு 7 அடி 8 அடி வரைக்கும் வளரும். இந்த கொடி தம்பட்டாவரை ஒரு 3 தொட்டியில் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இதில் ஒன்று, இங்கே ஒரே க்ரோ பேக்கில் 2 செடி வச்சுருக்கோம். இது வந்து 18க்கு 18 க்ரோ பேகு, அதனால் 2 செடி வச்சுருக்கோம். நல்லா ஹெல்த்தியாக வந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு வகையான புடலங்காய் செடி, அதாவது வரி புடலங்காய், அதுவும் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே மேலே நெட்டை பிடிச்சி ஏறிக்கிட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு லாங் பீன்ஸ், பச்சை லாங் பீன்ஸு. செடி எவ்வளவு ஹெல்த்தியாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொடி விடலை. இங்கே இதுலேயும் இந்த லாங் பீன்ஸு செடி நடவு பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த செடியில் இருந்துட்டு கொடி வந்து நமக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. 2 விதமான லாங் பீன்ஸ் போட்டிருக்கோம், பச்சை லாங் பீன்ஸும் சிகப்பு லாங் பீன்ஸும். இது பாருங்கள், சிகப்பு லாங் பீன்ஸு. இந்த கலரை வச்சே இது சிகப்பு லாங் பீன்ஸ் அப்படின்னு கண்டுக்கலாம். அடுத்து இன்னொரு தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். இதுவும் இப்போ தான் செடியாக இருக்குது, இன்னும் கொடி ஓடலை. இந்த க்ரோ பேக்கில் சிகப்பு லாங் பீன்ஸும் பச்சை லாங் பீன்ஸுமே போட்டு விட்ருக்கோம். செடி நல்லா ஹெல்த்தியாக வந்துக்கிட்டு இருக்குது. இது பச்சை லாங் பீன்ஸ். இப்போ தான் கொடி ஒரு செடியில் இருந்துட்டு கொடி ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதை அப்படியே இந்த குச்சியோட சுற்றி விட்டுட்டோன்னா அது அப்படியே ஏறிக்கும். இன்னொரு தொட்டிலையும் பாவக்காய் செடிகள் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு குச்சியெல்லாம் கொடுத்து மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா சிறகு அவரை செடி பாருங்கள். 6 விதை போட்டேன், ஒரு 3 விதை தான் முளைச்சிருக்கு. ஆனாலும் செடி அவ்வளவு ஹெல்த்தியாக வரலை. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இந்த கீரை பேக்லேயே வெள்ளை பூசணிக்காய் செடி போட்டிருக்கோம். அது நல்லா கொடி ஓடிட்டு இருக்குது. இந்த மஞ்சள் பூசணியும் விதை இனிமே தான் போடணும். இது வரையிலும் கொடி காய்கறிகளை பார்த்தோம். இப்போ வாங்க செடி காய்கறிகள் என்னென்ன நடவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் ஜூன் மாதத்துலேயே கொஞ்சம் கத்திரி செடி நட்டோம். அதெல்லாம் இங்கே பாருங்கள், பூக்கும் பருவத்துக்கு வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா பூ இருக்குது பாருங்கள் செடியில். இது பிளாக் பியூட்டி செடி. எவ்வளவு பெருசாக இருக்குது, இலையெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. இன்னும் கத்திரிக்காய் செடி இப்போ நடவு பண்ணியிருக்கோம், அதை பார்க்கலாம் வாங்க. இளமம்பாடி முள்ளு கத்திரிக்காய் செடி ஒரு 7 இப்போ இந்த வாட்டர் கேனில் நடவு பண்ணியிருக்கோம். நேற்று தான் நடவு பண்ணோம். எல்லாம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது வெண்டைக்காய் செடியை பார்த்தோன்னா, இது ஜூன் மாதத்துலேயே நடவு செஞ்ச வெண்டைக்காய் செடிகள் எல்லாம் பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே 2 வெண்டைக்காய் செடிகள் பூ எடுக்கிற ஸ்டேஜுக்கே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் எல்லாம் வளர ஆரம்பிச்சாச்சு. இங்கே கொத்து அப்படியே மொட்டுக்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுவும் நல்லா செழிப்புமாக இருக்குது பாருங்கள். 10 நாளைக்கு முன்னாடி வெண்டைக்காய் செடி ஒரு 10 க்ரோ பேக்கில் நடவு செஞ்சுருக்கோம். அதெல்லாமே நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இது மணப்பாறை கத்தரியோட நாற்றங்கால். எவ்வளோ அருமையாக கன்றுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இதையெல்லாம் பறித்து இன்னும் ஒரு 2 நாளில் நடணும். இதை ஒரு 10 தொட்டிக்கிட்ட நட்ட வைக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி செடி, ஒரு முள்ளங்கியும் வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். அடியில் போன மாதம்தான் நட்டது. பக்கத்து தொட்டிலையும் முள்ளங்கி போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 வாட்டர் கேனில் தக்காளி செடி நட்டிருக்கோம். இது வந்து மஞ்சள் கொடம் தக்காளி. ஜூன் மாதம் ஆரம்பத்திலேயே நட்டாச்சு. இப்போ செடிகளெல்லாம் நல்லா பெருசாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அது தவிர இப்போ வந்து இங்கே பாருங்கள், லைபீரியன் தக்காளி நடவு பண்ணியிருக்கோம். இங்கேயும் நடவு பண்ணியிருக்கோம் பாருங்கள். இங்கே எல்லாம் நாட்டு தக்காளி செடிகள் ஒரு 10 செடிக்கு மேலே நடவு பண்ணியிருக்கோம். தக்காளி நமக்கு அதிகமாக தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி தக்காளி செடிகளையும் நடவு செஞ்சுருக்கோம். அடுத்து மிளகாய் செடி இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது லேட்டாக நட்ட செடி, அதனால் இது பூக்குது. இப்போ இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மே மாத கடைசிலேயே சில செடிகள் நடவு பண்ணிட்டோம். அந்த செடிகளெல்லாம் இந்த காந்தாரி மிளகாய் காய்ப்புக்கு வந்துருச்சு. காய்கள் காய்ச்சிட்டு இருக்குது பாருங்கள். எவ்வளவு அருமையாக ஒரு செடியில் எவ்வளவு காய்கள் இருக்குது. இது மாதிரி ஒரு செடி இங்கே பாருங்கள், இன்னொரு செடியிலையும் காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. பக்கத்திலே இன்னொரு செடியிலையும் இந்த காந்தாரி மிளகாய் அதிகமாக பார்த்தீங்கன்னா இது சுண்டக்காய் செடி. சுண்டக்காய் இப்போ தான் அப்படியே பிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்குது. இது ரொம்ப உயரமான செடியாக இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய செடி. இதுவும் இந்த ஆடிப்பட்டத்துக்கு நட்டது தான். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா கோவக்காய் செடி, மலேசியன் கோவக்காய் சுதாகர் கிருஷ்ணன் சார்கிட்ட இருந்து தான் வாங்கி அது இப்போ தான் நடவு பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு சின்ன இலையோடு கொடுத்தாரு. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இவ்வளவு இலைகள், 4-5 இலைகள் விட்டுருக்கு. அதையும் நடவு பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடியே அங்கே ஒரு பெரிய கோவக்காய் செடி இருக்குது. அதை தான் நிறையா வீடியோவில் காய் பறித்து காட்டியிருப்போம்.
கிழங்கு செடிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், சேனக்கிழங்கு செடி. இதிலே இந்த இடத்துல ஒரு 3 செடி இருக்குது. இங்கேயும் பாருங்கள், இந்த பேரபெட் வால் மேலே வச்சுருக்கோம் சேனக்கிழங்கு செடி. இதுவும் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தூரக்க இன்னொரு செடி இருக்குது பாருங்கள், பேரபெட் வால்லையே. அடுத்து கிழங்கு வகை செடிகளை பார்த்திங்கன்னா மஞ்சள் செடி. இது வந்து சாதாரண மஞ்சள் தான். வீட்டு தேவைக்காக இதை நாங்கள் நடவு பண்ணியிருக்கோம். இதை மே மாத கடைசிலேயே நடவு பண்ணிட்டோம். பாருங்கள், எவ்வளவு செழிப்பமாக எவ்வளவு செடி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 தொட்டியில் மஞ்சள் நட்டிருக்கோம். இங்கே ஒரு 15 தொட்டிக்கிட்ட இருக்குது. வெளியிலையும் கொஞ்சம் செடிகள் நாங்கள் நடவு செஞ்சுருக்கோம். அடுத்து பூச்செடிகள், மேரி கோல்டு செடி ஒரு 8 தொட்டியில் நடவு பண்ணியிருக்கோம். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ரோஸ்மேரி. இங்கே இது கிரைசாந்தமம் சாமந்தி பூ பதியம் போட்டு வச்சுருக்கோம். இது பாருங்கள், இதுவும் மேரி கோல்டு தான். நல்லா செழிப்பமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது இந்த செடி. ரோஸ் செடிகளும் இந்த கோடைக்கு அப்புறம் இப்போ தான் துளிர்த்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லா செடிகள்லையுமே துளிர்களும் மொட்டுக்களுமா இருக்குது. இப்படி தான் எல்லாமே துளிர் விட்டு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்துட்டு பதியம் போட்ட பன்னீர் ரோஸ் செடி, நல்லா பெருசாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. மேரி கோல்டு பக்கத்துலேயே இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பன்னீர் ரோஸ் செடி நிறையா மொட்டுக்கள் விட்டுக்கிட்டு இருக்குது. இது கவாத் பண்ணி இப்போ உரம் கொடுத்ததுக்கப்புறம் மொட்டுக்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் கிரைசாந்தமம், இதுவும் அழகாக பூ பூத்துக்கிட்டு இருக்குது. நடவு வேலைகள் எல்லாம் முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு இது செடி நடவு தான் பாக்கி இருக்குது. ஒன்று வந்துட்டு சாதாரண நாட்டு மிளகாய், இன்னொன்று மணப்பாறை கத்தரி. அதுவும் விரைவிலேயே நடவு செஞ்சுருவோம். அதோட ஆடிப்பட்டத்து நடவு வேலைகள் முடிஞ்சிடும். கொடி காய்கறிகள் எல்லாம் பூ விட்டு காய் விடுற பருவத்துக்கு வந்துருச்சு. அடுத்து பழச்செடிகள்னு பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டு செடி ஒரு காய் தெரியுது பாருங்கள். அதே மாதிரி இங்கே 3 காய், ஒரே செடியில் 6 காய் இருந்தது, 2 பழம் பறிச்சிட்டோம்.
இந்த ஆடி பட்டத்தில் இந்த டிராகன் ஃப்ரூட்டு ரொம்ப நல்லா காய்க்குது. இது இன்னொரு செடியில் எவ்வளோ பெருசாக எப்படி காய் வந்திருக்கு பாருங்கள். இது இன்னொரு செடியில் இங்கே 2 காய்கள் இருக்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இந்த அவரைக்காய் செடிக்குள்ளே ஒரு காய் இருக்குது பாருங்கள் மேலே. அது தவிர நேற்று தான் 2 பூவு பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பூவு, கீழே இங்கே ஒரு பூவு. இந்த மாதிரி இந்த சீசனில் தான் டிராகன் ஃப்ரூட்டு நல்லா காய்க்க செய்யுது. அடுத்ததாக பார்த்தோன்னாக்க இந்த கொய்யா செடி பாருங்கள். இந்த கொய்யா செடியை கவாத் பண்ணி விட்ருக்கோம், ப்ரூன் பண்ணி விட்ருக்கோம். இப்போ துளிர்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன துளிர்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொய்யாப்பழ செடி மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் ஒரு ஸ்ட்ராபெரி செடி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது பாருங்கள் நீட்டமாக இந்த மாதிரி பிரான்ச்சு விட்டு கூட வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் மாதங்களில் தான் நாம் வந்து தோட்டத்தில் இருக்கிற பழமரங்களை எல்லாம் கவாத் பண்ணணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மாமரத்தை நாங்கள் கவாத் பண்ணி விட்ருக்கோம். அது கீழ் வீட்டு தோட்டத்தில் இருக்க மரம், மாடியிலேருந்து நான் ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கேன். அப்போ தான் வரப்போகிற வடகிழக்கு பருவமழை காலத்தில் இது வந்து நல்லா துளிர் விட்டு வளரும். மாமரம் மட்டும் இல்லை, பலாமரத்தையும் கவாத் பண்ணி விட்ருக்கோம். வாங்க அதையும் பார்க்கலாம். பலாமரம் எப்படி கவாத் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கம்ப்ளீட்டாக இலைகளையெல்லாம் எடுத்துட்டோம். இது வந்து அடுத்த சீசனுக்குள்ளே துளிர் வந்து காய்க்க ஆரம்பிச்சிரும்.
பலா மரத்தை கவாத் பண்ணுறதுக்கு முன்னாடி மரத்தில் இருந்த பழங்களையெல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டோம். கயிறு கட்டி தான் இறக்கணும். இந்த வருஷம் இது மாதிரி 10 பழங்கள் எங்களுக்கு கிடச்சிது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஒவ்வொரு பழமும் 10 கிலோவுக்கு மேலே எடை உள்ளது.
இந்த 2 சுரக்காய் செடியையும் இன்றைக்கி நடவு பண்ணிடலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.